அன்பானவர்களே, என்னை நேசிக்கின்ற தமிழ் நெஞ்சங்களே, நான் உங்கள் பி டி செல்வகுமார் பேசுகிறேன். கலப்பை மக்கள் இயக்கத்தின் ஒரு தலைவராக இருந்து இன்னைக்கு இந்த இயக்கத்தை சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு ஒரு நல்ல தினம். தளபதி விஜய் அவர்கள் ஏற்கனவே தெரியும், தமிழக வெற்றி கழகம் என்ற பெயரில் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. இன்றைக்கு ஒரு மஞ்சள் ஒளி ததும்ப சூரிய ஒளி கதிர்கள் ஒளி வீசுவது போன்ற ஒரு நல்ல ஒரு அற்புதமான மஞ்சள் நிறத்தில் ஒரு கொடியை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அதில் யானை பலம், ஒரு மனிதனுக்கு எப்படி யானை பலம் அவசியமோ, ஒரு நாட்டை ஆள்பவர்களுக்கு எப்படி யானை பலம் அவசியமோ, அது ஒரு பலம் பொருந்திய கட்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த கொடியை அறிமுகம் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக சொல்ல போன்றால் இந்த எழுபத்தைந்து ஆண்டுகள் சுதந்திரம் பெற்று இந்த எழுபத்தைந்து ஆண்டுகளில் ஆரம்ப காலகட்டத்தில் காங்கிரஸ் கட்சியும் கம்யூனிஸ்ட் கட்சியும் என்ற இரு கட்சிகள் மட்டுமே இருந்தன. இன்று பல கட்சிகள், அதாவது கட்சிகள்லாம் ஒன்று ரெண்டு கட்சிகளை கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கட்சிகளை ஆரம்பித்து விட்டார்கள். எத்தனை கட்சிகள் இருந்தாலும் ஒரு கூட்டணி, இந்த ஒரு கூட்டணி, அந்த கூட்டணி, அந்த கூட்டணி தோற்றால் இந்த கூட்டணி, இந்த கூட்டணி தோற்றால் அந்த கூட்டணி, இப்படி ஒரு கூட்டணி என்ற பெயரில் மக்கள் பெரிய பலனை அனுபவித்திருக்கிறார்கள் என்றால் எந்த ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையோ ஒரு ஒரு பலனையோ அனுபவிக்கவில்லை. இப்பொழுது தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டோம் என்றால் ஒரு விவசாயத்துக்காக காமராஜர் கட்டி அந்த ஒன்பது அணைக்கட்டுகளுக்கு பிறகு பெரிய அணைக்கட்டுகள் எதுவும் வரவில்லை. அவர் செய்த நல்ல சட்டத்திட்டங்களுக்கு பிறகு, திட்டங்களுக்கு பிறகு பெரிய திட்டங்கள் வரவில்லை. அதற்காக தான் விஜய் அவர்கள், அவர் ஆல்ரெடி ஒரு பெரிய ஒரு மாஸ் நடிகர். இன்னைக்கு அவர் பேரும் புகழோடும் இருக்கிறார். அவருக்கு இல்லாத புகழ் இல்லை, அவருக்கு இல்லாத பணம் இல்லை. ஆனால் இந்த மக்கள் மீது அவருக்கு ஒரு அக்கறை இருக்கிறது. தன்னை வளர்த்து விட்டு அந்த மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்ற ஒரு அக்கறையில் இப்படி ஒரு கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். இங்கே ஆளுகின்ற கட்சிகள், அதாவது காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் பிறகு நம்ம தமிழ்நாட்டில் திராவிட கழகங்கள் மிகப்பெரிய அளவில் அவங்க ஆக்குபை பண்ணி உடனே அதிமுக இல்லை திமுக என்ற இரு கட்சிகளும் இங்கே ஆட்சி செய்கிறார்களே தவிர, இந்த ஏழை எளிய மக்கள், அந்த மாணவ செல்வங்கள், இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, அவருடைய வாழ்வாதாரம் உயர்வதற்கு, விவசாயிகளின் வாழ்வாதாரம் உயர்வதற்கு பெரிய நல்ல திட்டங்கள் எதுவுமே இல்லை. விவசாயிகள் இன்று வரை கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். வேலை வாய்ப்பு இன்று வரை பெரிய பிரச்சனையாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி ஒரு சூழலில் இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியுமா என்ற ஒரு வேட்கையில் தான் விஜய் அவர்கள் களம் இறங்குகிறார்கள். அந்த விஜய் அவர்கள் களம் இறங்கும் போது அவர் குறிப்பாக அவருடைய தாட்டை அவர் சொல்லியிருக்கிறார். வளர்ச்சி, அதாவது ஊழல் இல்லாத நிர்வாகம், வளர்ச்சி, இது கண்டிப்பாக இருக்கும் என்று அவருடைய ஒவ்வொரு பேச்சிலும் அது இருக்குது. கண்டிப்பாக இது இருக்கவும் செய்யும். ஏனென்றால் விஜயுடன் ஆரம்ப முதல் படத்தில் இருந்து, நாளைய தீர்ப்பு படத்திலிருந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு மேல் நான் அவருடன் பணியாற்றியவன். அவருக்குள்ள ஒரு கடின உழைப்பாளி.
ஒரு மாற்று சிந்தனை உள்ளவர். எப்பொழுது பார்த்தாலும் இந்த மக்கள் மீது, ஏழை எளிய மக்கள் மீது ஒரு அக்கறை கொண்டவர். இந்த சமுதாயத்தில் ஏதாவது ஒரு மாற்றம் வராதா மாற்றம் வராதா என்று எப்பொழுது பார்த்தாலும் ஒரு கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறவர். ஒரு அரசியலில் மாற்றம் வேண்டும், இளைஞர்கள் வளர்ச்சியில் ஒரு மாற்றம் வேண்டும், இளைஞர்களுக்காக ஒரு தன்னலமற்று உழைக்க உழைப்பதற்கு யாராவது வரமாட்டார்களா என்று ஏங்கிக் கொண்டிருந்த விஜய் அவர்கள் களம் இறங்கி வருகிறார். அவர்களை நாம் எல்லோரும் மலர் தூவி வரவேற்க வேண்டும். கலப்பை மக்கள் இயக்கமும் அவரை பாராட்டுவதோடு அவர் அந்த கட்சி நல்லா வளர வேண்டும், தமிழ்நாட்டில் அவர் ஒரு முதலமைச்சராக வர வேண்டும் என்று எங்களுடைய எண்ணமும் பாராட்டுகளும் வாழ்த்துகளும்.
இந்த வரும் காலங்களில் கலப்பை மக்கள் இயக்கத்தை விஜய் மக்கள் இயக்கத்தோட தமிழக வெற்றி கழகத்தோட இணைக்கிறதுக்கு வாய்ப்பு எதுவும் இருக்கா?
அதாவது கலப்பை மக்கள் இயக்கம் வந்து ஒரு உங்களுக்கே தெரியும், ஒரு பத்து ஆண்டுகளாக இது ஒரு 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 தொண்டு நிறுவனம் மாதிரி இந்த மக்களுக்கு ஒண்ணுன்னா நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். குறிப்பா தென் மாவட்டங்கள்ல திருநெல்வேலி, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துக்காக நிறைய உங்களுக்கே தெரியும், நிறைய பள்ளிகளை கட்டி கொடுத்துருக்கோம், நிறைய கலையரங்கங்கள் கட்டி கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேருக்கு மேல நம்ம அந்த ஏழை மாணவர்களை படிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி ஒரு எங்களுடைய செயல் ஃபுல்லா தொண்டுல இருக்குது. இப்ப விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியிருக்காங்க. கட்சி கூட இதை இணைப்பதற்கு நம்ம கூட இருக்கவங்க எல்லாருக்கும் எப்படி அவங்க மனநிலையெல்லாம் எப்படி இருக்குன்னு நான் பார்க்கணும். கண்டிப்பா விஜய் பெரிய ஒரு ஒரு பெரிய ஆலமரம் போல உள்ள கட்சி, நாங்க ஒரு சாதாரண ஒரு இயக்கம்.
இல்லை, இணைக்கிறது இல்லை, ஆதரவு உங்கள் இது வந்து அமைப்பு ஆதரவு கொடுக்குமா?
கலப்பை மக்கள் இயக்கம் வந்து ஆதரவு, அதான் அண்ணே இப்போ இப்போ தானே தொடங்கி இருக்குதுண்ணே. இப்போ தொடங்கி ஒரு அவர் அண்ணன் ஒரு கட்சி தொடங்கி இருக்கிறார் விஜய் அவர்கள். நம்ம கண்டிப்பா அவர் கூட இருந்தவங்க தானே. இந்த இயக்கத்தை நான் விட்டுட்டு போயிடக்கூடாது. இப்போ நிறைய பேர் நிறைய க நடிகர்கள் எல்லாருமே கட்சி
இல்லை, நீங்கள் விடாண்டா. அதாவது கூட்டணி கட்சிகள் எலெக்ஷன் தேர்தல்னு வரும்போது பல கட்சிகள் கூட்டு சேரும், அவங்க விட்டுட்டு போகல. அதே மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய அமைப்பு வந்து ஆதரவு கொடுக்குமா?
ஆதரவு கொடுப்பீங்களான்னு கேட்குறேன்.
ஆமா ஆதரவு கொடுக்கறத இப்போ அந்த முடிவை நம்ம இப்போ சொல்ல முடியாது இல்லைண்ணே. இது ஒரு தொண்டு நிறுவனம் பார்த்தீங்களா, இது ஒரு அரசியல் கட்சியாக இருந்தால் நம்ம சொல்லிடலாம். ஒரு தொண்டு, நாங்கள் இந்த மக்களுக்காக ஒரு தொண்டு சேவை செய்துட்டு இருக்கிற ஒரு இயக்கம். இந்த திடீர்னு ஒரு ஒரு கட்சி கூட இருந்தால் எனக்கு எல்லா கட்சிகளில் உள்ளவங்களும் இங்கே வராங்க. என்னுடைய ஒரு திறப்பு விழானா எனக்கு திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி எல்லாருமே என்னுடைய நிகழ்ச்சிக்கு வருவாங்க. இப்போ நான் அந்த ஒரு கட்டத்தை அதை விட்டுட்டு எப்படி போறதுங்கிறத வேற ஒன்றும் இல்லை. நான் நான் ஒரு ஸ்கூல் தொடங்குறேன், ஒரு ஊரில் போய் ஒரு கோயில் கட்டி கொடுக்குறேன், ஒரு கும்பாபிஷேகத்துக்கு போகிறேன். அப்போ எல்லா மக்களும் என்ன அரவணைக்கிறாங்க.
இப்போ இப்போ உங்கள் இந்த பேட்டியில் உங்களுடைய நோக்கம் உங்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை.
இல்லை, அவருக்கு ஒரு வாழ்த்து எனக்கு என்ன, நான் அவர் கூட அதான் சொன்ன இருபத்தஞ்சு ஆண்டுகள் நான் அவர் கூட வாழ்ந்தவன், அந்த குடும்பத்தில் ஒருவராக இருந்தவன். அவர் இப்படி ஒரு கொடி அறிமுக விழா பண்ற தெரிஞ்சதும் சென்னையிலேருந்து என்கிட்ட ஏகப்பட்டவர் பேட்டி கேட்டாங்க. அப்போ நான் இருக்கிறது குமரி மாவட்டம் இல்லையா, அப்போ நான் ப்ரெஸ்ஸுக்கு நான் அவருக்கு கண்டிப்பாக வாழ்த்து சொல்லணும். அந்த கட்சி கண்டிப்பாக பெரிய அளவில் வளரும், அவர் சிஎம் கேண்டிடேட்டுக்கு தகுதியானவருங்கிறத நான் சொல்லணுங்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை.
சரி.
வேற ஏதாவது கேள்வியா சார்?
ம்.
ஆ, கேட்டாங்க.